மனிதர்களையே பார்த்து பார்த்து நொந்து போன நமது கண்களுக்கு புதுப்பிறவி எடுத்து வந்த கர்ணனாகவே காட்சியளிக்கிறார் நமது நமச்சிவாயம் அவர்கள். அவர் தம் சொந்த பணத்தை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்கும் இந்த விழா மேலும் மேலும் தொடர வேண்டும், இன்னும் பல நூறு ஏழைகள் பலன் பெற வேண்டும் என்று கூறி இந்த பட்டாவை அளிக்குமாறு மதிப்புக்குரிய அரசாங்க அதிகாரி பட்டாபிராமன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு முன்பு நமது நமச்சிவாயம் அவர்கள் இப்போது இரண்டு வார்த்தைகள் பேசுவார்.
ஆமா, ரெண்டு வார்த்தை தான் பேசணும். அதுக்கு மேல இவனுக்கெல்லாம் என்ன பேச தெரியும்?
பெரியோர்களே, கர்ணனின் மறுபிறவின்னு என்னை எல்லாரும் புகழ்றாங்க. அப்படி என்ன நான் இந்த நாட்டுக்கு சாதிச்சிட்டேன்னு எனக்கே புரியல. உழுறவனுக்கே நிலம், குடியிருப்பவனுக்கே வீடு, இது அரசாங்கத்துடைய திட்டம். நான் இந்த அரசாங்கத்தையும் அவங்களுடைய திட்டத்தையும் ரொம்ப மதிக்கிறவன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஐயோ, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இங்க நான் தெரிவிக்க போறேன்.
நாம ரீல் சுத்துறான் பாத்தியா இவன்? இதுக்கு நம்ம ஆளுங்க கைய வேற தட்டுறானுங்க. இப்படிதான் இந்த தலைவனுங்க எத்த பேசினாலும் எத்த சொன்னாலும் எல்லாரும் கை தட்டுறானுங்களா? இந்த கை தட்டல் சத்தத்திலேயே நம்ம தலைவனுங்க காதெல்லாம் செவிடா போச்சு. அத்தொட்டு தான் நம்ம நாய சொல்றப்ப இந்த தலைவனுங்க காதுலயே ஓயமாட்டேங்குது. அது
தீனி போட முடியாதவனுக்கு மாடு கொடுக்கிறது எப்படி தண்டமோ அதே மாதிரி வீடு கட்ட முடியாதவனுக்கு மனப்பட்டா கொடுக்கிறது வேஸ்ட். அதாவது
தண்டமோ தண்டம், தண்டமோ தண்டம்.
அதனால உங்க எல்லாருக்கும் வீடு கட்டுறதுக்கு ஆளுக்கு 500 ரூபாய் தரதாக நான் உத்தேசித்திருக்கேன். அதாவது தீர்மானிச்சிருக்கிறேன்.
நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.
ஐயோ
ஒழிக. ஆமே, சும்மா வேடிக்கை பாத்துக்கிறேன்.
குடிசைகளை காலி பண்ணுங்கடான்னா அடிக்க வர்றானுங்க. அப்பா, நம்ம எஸ்பி கிட்ட சொல்லி அவங்க வயித்துல அடிக்கணும். அப்பதான் அந்த நாய்களுக்கு அறிவு வரும்.
டேய், விஷயத்தை எங்கிட்ட சொல்லிட்டல, அவங்களை எங்க எப்படி அடிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
என்ன என்னப்பா, அது புறம்போக்கு நிலம். அங்க இருக்கிற குடிசைகளை எல்லாம் காலி பண்ணிட்டு அழகா ஒரு பிசினஸ் காம்ப்ளெக்ஸ், ஒரு தியேட்டர் கட்டணும்னா இவனுங்க தானே அனுபவிக்க போறானுங்க. அதை எடுத்து சொன்னா புரிஞ்சுக்க வேணாம். அதை விட்டுட்டு குடிசைகளை எல்லாம் காலி பண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொல்றதுக்கு இந்த புறம்போக்கு பசங்க யாருன்னு?
தப்பப்பா, ஏழை புறம்போக்கு நிலத்தை பணக்கார புறம்போக்குங்க கேட்க கூடாது. அவசரமா இருந்தா நம்ம காசை செலவழிச்சு நம்ம மூளை உபயோகிச்சு அவங்களுக்கே அதை பட்டா பண்ணி கொடுத்தோம். அனுபவிக்க தெரியாது. குடியிருக்கிறதுக்கு நிலம் கொடுத்தா அதை வித்து வாயில போட்டுப்பான். அதனால்தான் சொல்றேன், எவ்வளவு சீக்கிரம் அவங்களுக்கு நம்ம பட்டா பண்ணி கொடுக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரத்துல அந்த நிலம் நமக்கே திரும்பி வந்துடும். இப்ப புரியுதா?
ஐயோ ஐயோ, நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லைங்க.
என்னப்பா இதெல்லாம், எங்க கூட்டமா வந்தீங்க?
ஐயா, நம்ம காலனிக்கு நமச்சிவாய நகர்னு ஐயா வேற வைக்கிறதுக்கு உத்தரவு கேட்கலாம்னு வந்திருக்கமுங்க.
என் பேர் எதுக்கப்பா? கோடிக்கணக்கான சம்பாத்தியத்தை விட்டுட்டு பொதுச்சேவை தான் முக்கியம்னு என்ன மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள யார் பேராவது வைங்க.
நிலப்பட்டா கொடுத்தது ஐயா நீங்க, வீடு கட்ட பணம் கொடுத்தது ஐயா நீங்க. அதனால உங்க பேர் தானுங்க வைக்கணும், அதுதானுங்க தர்மம்.
என் பேரு வேணாப்பா.
சார், இந்த காலனிக்கு உங்க பேர் வைக்கிறதுக்கு நீங்க சம்மதிக்கலைன்னா இந்த எம்எல்ஏ பதவியை நான் ராஜினாமா பண்ணிடுவேன்.
செஞ்சுடியா, ஒரு பாவமாக தொலையட்டும்.
சார், என்ன சார் குண்ட தூக்கி ஏன் தலையில போட்டீங்க? மறுபடியும் நான் தேர்தலில் நின்னேன்னா நிச்சயமா சொல்ல நான் ஜெயிக்கவே மாட்டேன் சார். இந்த தடவை மட்டும் என்னங்கிறீங்க, 7 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சேன். எனக்காக ஒத்துக்குங்க சார்.
ஆமாங்க ஐயா.
சரிடா, நீங்களும் இவ்வளவு தூரம் சொல்றீங்க, நம்ம எம்எல்ஏயும் சொல்றாரு, அப்படியே ஆகட்டும்.
அப்புறம் ஒரு விஷயமுங்க.
என்ன, போர்டு எழுதுறதுக்கு பணம் இல்லையா? தெரியுமே, நம்ம குமஸ்தா கிட்ட போய் வாங்கிக்கோ.
அது இல்லைங்க, நம்ம காலனி ஐயா கையால திறக்கணும்னு.
தப்புடா தப்பு. தன்னுடைய சிலையை தானே திறக்கிறது எப்படி தப்போ அதே மாதிரிதான் இதுவும். ஒண்ணு செய்யுங்க, திறப்பு விழாவுக்கு ஒரு நல்ல சினிமா நடிகையா பாருங்க. அவங்க கிடைக்கலன்னா யாராவது அரசியல்வாதிங்க இருப்பாங்க. போங்க.
ரொம்ப நன்றிங்க.
என்னப்பா இது, அந்த குப்பத்துக்காரங்களுக்கு கடனை கொடுத்துட்டு நிலத்தை வாங்கிடுவீங்கன்னு பார்த்தா கடனையே மறந்துட்டு உங்க பேர்ல காலனி திறக்கிறதுக்கு சம்மதம் கொடுத்துருக்கீங்க.
தம்பி, ஏழைங்க வயித்துல பசியோட வேலை இருக்கிறதுனால மூளை விவேகமா வேலை செய்யாது.
இது தெரிஞ்ச விஷயம் தானே தம்பி, உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த இடத்துல ஒரு குடிசையும் பாக்கி இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கொளுத்து.
எங்கடா போறீங்க எல்லாரும்? இந்த சோமாரி சோறு போடுறானே அதை துண்டுறதுக்கு.
அந்த தர்மபுரவை பத்தி தப்பா பேசாதடா.
தர்ம பிரபு உன் மூஞ்சில எங்க ஐயா வைக்க. ஏய், இந்த குடிசையெல்லாம் கொளுத்தி போட்டு அந்த சாம்பல் எடுத்து உடம்புல பூசிக்கின்னு சோறு போடுறேன்றாவன் அத்த போய் துண்டுறன்றிய. உனக்கெல்லாம் சேமா இல்ல உனக்கு. அவனா தர்ம பிரபு? ஏய், அவன் போடுற சோறு விரவுல வந்த சோறு இல்லடா அது. இந்த குடிசையெல்லாம் எரிஞ்சப்ப செத்து போனானுங்களே அவங்க புலத்துல வந்த சோறு. அத்த போய் தின்னு போறீங்க நீங்க எல்லாரும்.
குடிச்சிட்டு வளர்றாயா?
ஆமாய்யா, நான் குடிச்சிட்டு வளர்றவன் தான். குடிக்காம வளர்றதுக்கு மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் என்னைக்கோ மந்திரி ஆயிருப்பேனே. நானு
நான் சொல்றதை கேளுங்க. அவன் ஒரு அயோக்கியன். நாம இருந்த இடத்தையே கொளுத்துனவன். இப்போ நடத்துறதெல்லாம் ஒரு நாடகம். நம்ம ஒத்துமையை கலைக்கிறதுக்கு சூழ்ச்சி பண்றாங்க.
பாப்பா, உன் பேச்ச கேட்டா இருக்க இடம் இல்லாம திங்க சோறு இல்லாம பிள்ளை குட்டியோட சாக வேண்டியதான். வாங்க போலாம்.
பாத்தியாப்பா, எச்சில பொறுக்கிற நாய் மாதிரி எப்படி போறாங்கன்னு.
சரிதான் உடுமை, சரியான முட்டாளுங்க. இந்த மாதிரி ஆளுங்க தான் தேர்தல்லயே ஓட்டு போடுறானுங்க. ஊரு எப்படி உருப்படுன்ற நீ?
ராஸ்கல், நாடகம் ஆடுற நீ. உன்னை விட மாட்டேன்டா, உன்னை விட மாட்டேன்.
டேய்.
டேய் நமச்சிவாயம், உன் பணபலத்தால எங்க குடிசைகளை எரிச்சதும் இல்லாம எங்களையே பிரிச்சுட்டியடா. எல்லாரையும் விலைக்கு வாங்கிடலாம்னு நினைக்காத. எங்கள மானம் உள்ளவங்க 10 பேராவது இருப்பாங்க. இந்த அப்பாவிகளை ஒருவேளை சோறு போட்டு நீ ஏமாத்திடலாம். ஆனா நீ யாரு, எப்படிப்பட்ட கொலகாரங்கிற உண்மைய இந்த உலகத்துக்கு உணர்த்தல என் பேர் பாஸ்கர் இல்ல.
பாஸ்கர்
சார், உங்க அன்பால என்ன கட்டி போட்டு கோழை ஆக்கிட்டீங்க. இல்லன்னா இவங்களெல்லாம் இப்பவே கொளுத்தி இருப்பேன். கண்ட துண்டமா வெட்டி கழுகுக்கு இரையா போட்டிருப்பேன்.
பாஸ்கர், ஒருத்தர் கொல்றதுனால பிரச்சனை தீர்ந்து போயிடாது. கஸ்தூரி, பாஸ்கரை வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
வாங்க பாஸ்கர், போலாம்.
ஜனங்களுக்கு சேவை செஞ்சு சேவை செஞ்சு இந்த உடம்பே தளர்ந்து போச்சையா. இனிமே இந்த பொது சேவையை விட்டுட்டு தூரமா காஷ்மீர், சிம்லா, நைனிடால், டார்ஜிலிங் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் பாக்கி நேரத்தை நிம்மதியா குளு குளுன்னு கழிக்கலாமான்னு பாக்குறேன்.
சார், என்ன அப்படி சொல்றீங்க? நீங்க மட்டும் அப்படி செஞ்சீங்கன்னா நான் என்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன்.
பசங்களுக்கு ஸ்ட்ரைக்கு, எம்எல்ஏக்களுக்கு ராஜினாமா, எடுத்ததுக்கெல்லாம் ராஜினாமா பண்றேன் ராஜினாமா பண்றேன்னு மிரட்டுறதே உங்களுக்கு பொழுதுபோக்கா போச்சுயா. ஹலோ, யாரு? ராஜதுரை சாரா? நமஸ்காரம் சார். ஒண்ணுமில்ல, இந்த புதுசா வந்திருக்கிற இன்ஜினியர் கொஞ்சம் ஓவரா ஸ்ட்ரிக்டா இருக்காரோன்னு ஒரு சிறு சந்தேகம். அதனால இந்த தண்ணி, காத்து, ஆஸ்பத்திரி, பள்ளிக்கூடம் இதெல்லாம் இல்லாத இடமா பார்த்து அவரை மாத்துனீங்கன்னா அவரும் அங்க போய் ஃபேமிலியோட சந்தோஷமா இருப்பாரு. நானும் இங்க நிம்மதியா இருப்பேன். ஓகே சார், அடுத்த சண்டே நீங்க அன்னைக்கு கேட்டீங்களே, அதோட நான் உங்களை மீட் பண்றேன். Thank you sir, thank you.
அப்பா, நாம போரிங் பம்ப் சப்ளை கான்ட்ராக்ட் விஷயமா நேற்று மேலிடத்துல பயங்கர தகராறு நடந்திருக்கு. நாம சப்ளை பண்ற பம்பு ஒண்ணு கூட சரியா வேலை செய்யலையாம். அப்படி தப்பி தவறி ஒன்னாவது வேலை செய்யுதுங்கிறத நிரூபிச்சு காமிச்சா தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன்னு எம்எல்ஏ கந்தசாமி முதலியார் நேற்று சட்டசபையில சேலஞ்ச் பண்ணி பேசியிருக்காரு.
பம்புன்னு ஒண்ணு இருந்தா தானே அது ஒழுங்கா வேலை செய்யுதா இல்லையான்னு பாக்குறதுக்கு. வெங்கடாஜலபதி, நீ ஒண்ணு செய், எல்லா பம்பையும் கழட்டிட்டு பம்பெல்லாம் திருட்டு போச்சுன்னு போலீஸ்க்கு ஒரு ரிப்போர்ட் கொடு. யோ எம்எல்ஏ, இதுக்கு நீதி வேணும், இல்லைன்னா நான் உண்ணாவிரதம் இருக்க போறேன்னு நீ பத்திரிகைக்கு ஒரு ரிப்போர்ட் கொடு. என்ன
நான் எதுக்கு இருக்கிறேன்? நான் பாத்துக்கிறேன்.
என்னப்பா சொல்றீங்க? போரிங் பம்ப் காணோம்னா அடுத்த வாரமே சட்டசபையில கேள்வி கேட்க மாட்டாங்க.
தம்பி, நீ என் பையன், அதனால உனக்கு மூளை சின்னதா தான் இருக்கும். நான் உங்க அப்பா இல்லையா, அதனால எனக்கு மூளை பெருசா இருக்கும். நாம பம்பு வாங்கினதாக கம்பெனி ரசீது இருக்குல்ல, அதை சர்வ பண்ணதாக இன்ஜினியர் ரசீது இருக்குல்ல, முன்சீஃப் கர்ணம் இவங்க கையெழுத்தெல்லாம் இருக்குல்ல, இவ்வளவு இருக்கும் போது பம்பு மட்டும் இல்லைன்னா எப்படி?
எங்கேயாவது மாயமா மறைஞ்சிருச்சான்னு நாமும் பதில் கேள்வி கேட்கலாம் இல்ல?
தம்பி, தைரியமா ரிப்போர்ட் கொடுங்க. நாட்டுல முகமூடி கொள்ளக்காரங்க ஜாஸ்தியான மாதிரி பம்பு செட்டு திருடர்கள் நடமாட்டம் அதிகமா போச்சு அப்படின்னு நான் சட்டசபையில பிச்சு உதறிட மாட்டேனா?
இந்த சலசலப்பெல்லாம் என்ன ஒண்ணும் பண்ணாது. நீ போய் பேசாம ரிப்போர்ட் கொடு.
ஹலோ. ஆ ஆ ஆ அப்ப அந்த புது இன்ஸ்பெக்டர்ல நம்ம கண்ணாரத்தை பிடிச்சு அடிச்சு லாக்கப்ல தள்ளிட்டாராம்.
என்ன? அவன் நம்ம ஆளுன்னு சொல்லியிருக்க மாட்டான்.
அது சொன்னதுக்கு அப்புறம் தான் அடியே அதிகமா விழுந்திருக்கு.